Spain இல் இருக்க சாண்டியாகோவில் இப்போ புதனோன்பு நடக்க போகுது. அதுதான் இப்போ பார்க்க போகிறீங்க. இந்த சர்ச் ஸ்பெஷலாக எங்களுக்கு இங்கே இருக்கிற சாப்பலில் கிடச்சிருக்குது. மெயினாக அந்த இதில் எங்களுக்கு கிடைக்கல, இந்த சாப்பலில் எனக்கு கிடச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி எங்களை welcome பண்ணுறதுக்காக அவங்களாம் எங்கே போகிறாங்களோ அவங்கள போய் கூட்டிகிட்டு வரதுக்கு போனேன். இல்லை, அந்த அந்த பெரிய சர்ச்சுக்கு எல்லாம் போயிட்டாங்க. அங்கே போய் திரும்பி வந்துட்டோம் நாங்கள். Yes, yeah, everybody is coming.
திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். சகோதர பிரிவு நாலு, இறை சொற்றொடர்கள் ஏழு முதல் பதினைந்து முடிய.
சகோதர சகோதரிகளே, கடவுளின் மாட்சியாகிய செல்வத்தை மண்பாண்டங்கள் போன்ற நாங்கள் கொண்டிருக்கிறோம். இங்கு ஈடு இணையற்ற வல்லமை எங்களிடமிருந்து வரவில்லை, அது கடவுளுக்கே உரியது என்பது இதிலிருந்து விளங்குகிறது. நாங்கள் எல்லா சூழ்நிலைகளிலும் இன்னலுற்றாலும் மனம் உடைந்து போவதில்லை, குழப்பமுற்றாலும் நம்பிக்கை இழப்பதில்லை, துன்புறுத்தப்பட்டாலும் கைவிடப்படுவதில்லை, வீழ்த்தப்பட்டாலும் அழிந்து போவதில்லை. இயேசுவின் வாழ்வே எங்கள் உடலில் வெளிப்படுமாறு நாங்கள் எங்கு சென்றாலும் அவருடைய சாவுக்குரிய துன்பங்களை எங்கள் உடலில் சுமந்து செல்கிறோம். இயேசுவின் வாழ்வு சாவுக்குரிய எங்கள் உடலில் வெளிப்படுமாறு உயிரோடு இருக்கும்போதே நாங்கள் அவரை முன்னிறுத்தி முன்னிட்டு எந்நேரமும் சாவின் வாழ்வி வாயிலில் நின்று நின்று கொண்டிருக்கின்றோம். சாவின் ஆற்றல் எங்களிலும் வாழ்வின் ஆற்றல் உங்களிலும் வெளிப்படுகிறது. நான் கடவுள் மீது நம்பிக்கையோடு இருந்தேன், ஆகவே பேசினேன் என்ற மறை என்று மறைநூலில் எழுதியுள்ளது. அதற்கொப்ப நம்பிக்கை மனப்பான்மை கொண்டுள்ள கொண்டுள்ள நாங்களும் நம்புகிறோம், ஆகவே பேசுகிறோம். ஆண்டவர் இயேசுவை உயிர்த்தெழ உயிர்த்தெழச் செய்த கடவுளே எங்களையும் அவரோடு உயிர்த்தெழச் செய்து அவர் திருமுன் நிறுத்துவார். உங்களையும் அவ்வாறே நிறுத்துவார் என்பது எங்களுக்கு தெரியும். இவை அனைத்தும் உங்கள் நன்மைக்கே நிகழ்கின்றன. இறையருள் பெறுவோரின் தொகை பெருக பெருக அவர்கள் கடவுளுக்கு செலுத்தும் நன்றியும் பெருகும். இதனால் கடவுள் போற்றி புகழப்படுவார். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
நற்செய்தி முன் வாழ்த்தொலி. நீங்கள் என்னை தேர்ந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன். நீங்கள் கனி தரவும் நீங்கள் தரும் கனி நிலைத்திருக்கவும் உங்களை ஏற்படுத்தினேன் என்கிறார் ஆண்டவர்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடு
தூய மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அக்காலத்தில் செபதேயுவின் மனைவி தம் மகனோ மக்கள் மக்களோடு ஒரு வேண்டுகோள் விடுக்குமாறு இயேசுவிடம் வந்து பணிந்து நின்றார். உமக்கு என்ன வேண்டும் என்று இயேசு அவரிடம் கேட்டார். அவர், நீர் ஆட்சி உரிமை புரியும் போது என் மக்களாகிய இருவர்கள் ஒருவன் உமது அரியணையில் வலப்புறமும் இன்னொருவன் இடப்புறமும் அமர செய்யும் என வேண்டினார். அதற்கு இயேசு, நீங்கள் என்ன கேட்கிறீர்கள் என உங்களுக்கு தெரியவில்லை. நான் குடிக்கப் போகும் துன்பக் கிண்ணத்தில் உங்களால் குடிக்க இயலுமா என்று கேட்டார். அவர்கள், எங்களால் இயலும் என்றார்கள். அவர் அவர்களை நோக்கி, ஆம், என் கிண்ணத்தில் நீங்கள் குடிப்பீர்கள். ஆனால் என் வலப்புறத்திலும் இடப்புறத்திலும் அமரும்படி அருளுவதோ எனது செயல் அல்ல. மாறாக அவ்விடங்களை என் தந்தை யாருக்கு ஏற்பாடு செய்திருக்கிறாரோ அவர்களுக்கே அவை அருளப்படும் என்றார். இதை கேட்டுக்கொண்டிருந்த பத்து பேரும் அச்சகோதரர் இருவர் மீது கோபம் கொண்டார்கள். இயேசு அவர்களை வரவழைத்து, பிற இனத்தவரின் தலைவர்கள் மக்களை அடக்கி ஆளுகிறார்கள். உயர்குடி மக்கள் அவர்கள் மீது தங்கள் அதிகாரத்தை காட்டுகிறார்கள். இதை நீங்கள் அறிவீர்கள். உங்களிடையே அப்படி இருக்கக்கூடாது. உங்களுள் பெரியவராக இருக்க விரும்புகிறவர் உங்கள் தொண்டராயிருக்கட்டும். உங்களுள் முதன்மையானவராக இருக்க விரும்புகிறவர் உங்களுக்கு பணியாளராக இருக்கட்டும். இவ்வாறே மானிட மகனும் தொண்டு ஏற்பதற்கு அல்ல, தொண்டு ஆற்றுவதற்கே பலருடைய மீட்புக்கு ஈடாக தம் உயிரை கொடுப்பதற்கும் வந்தார் என்று கூறினார். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு தன்னுடைய பணியை தொடர்வதற்காக இரு சகோதரர்கள் குழுவை தேர்ந்தெடுத்தார். பேதுரு, அந்திரேயா. அதன் பிறகு யாக்கோபு, யோவான். இதிலே அந்திரேயாவை தவிர மற்ற மூவரையும் இயேசு குறிப்பான நேரங்களிலே தன்னோடு வைத்திருந்தார். குறிப்பாக அவருடைய உருமாற்றத்தின் பொழுது கெத்செமனி தோட்டத்திலே, அதுபோல சிறுமியை குணமாக்கிய பொழுது இவர்களை உடன் வைத்திருந்தார்.
இந்த நற்செய்தியை வாசிக்கிறது போல செபதேயு, சலோமி இவர்களுடைய பிள்ளைகள் தான் இந்த இருவரும் இயேசுவுக்கு நெருங்கிய உறவினர்கள். இதில் யாக்கோபு இயேசுனுடைய விண்ணேற்புக்கு பிறகு இந்த பகுதியிலே நற்செய்தியை அறிவிக்க வருகின்றார். இங்கு அறிவித்துவிட்டு மீண்டும் எருசலேமுக்கு சென்ற நேரத்திலே ஏரோது மன்னனால் வாளுக்கு இரையாகின்றார். இறந்த அவருடைய உடலை அவருடைய சீடர்கள், குறிப்பாக ஒரு ஒரு சீடர் படகிலே வைத்து கடலிலே அமிழ்த்து விடுகின்றார். காரணம், அடக்கம் செய்வதற்கு அனுமதி கிடையாது. இறைவனுடைய வல்லமையினால் அல்லது இறைவனுடைய முழுமையான ஒரு எதிர்கால திட்டத்தினால் அந்த படகானது நகர்ந்து வந்து இந்த பக்கத்திற்கு வருகின்றது. ஏற்கனவே அவர் இங்கு பணியாற்றி கொண்டிருந்த காரணத்தினால், மக்கள் அவரை அறிந்திருந்த காரணத்தினால் அவர் உடலை எடுத்து இங்கு அடக்கம் செய்கின்றார்கள். திருப்பலி முடிந்த பிறகு அப்படியே நேரடியாக இந்த பகுதிக்கு சென்று இடப்பக்கத்தில் இருந்தால் பெரிய ஆலயம் இருக்கின்றது. அந்த இடத்திலே தான் அவர் அடக்கம் செய்யப்பட்டிருக்கின்றதாக இங்கு சக்ரிஸ்தர் சற்று முன்பு தான் சொன்னார். அன்புக்குரியவர்களே, பேருந்தில் வருகின்ற பொழுது நான் கேட்டேன், இயேசுடைய சீடர்களில் முதன் முதலாக இறந்தவர் யூதாஸ் இஸ்காரியோத்து. ஆனால் அவர் தன்னை மாய்த்து கொண்டார். இறைவனுக்காக மறைசாட்சியாக மரித்தவர் யாக்கோபு. இது விவிலியத்திலே ஒருவர் மறைசாட்சியாக மரித்திருக்கின்றார் என்று குறிப்பிடப்படுகின்றது என்றால் அது இவரை பற்றி மட்டும்தான். நீங்கள் பார்க்கலாம், திருத்தூதர்கள் பணியில் பதினொன்றாம் அதிகாரத்திலே ஒன்று முதல் இரண்டு வரை குறிப்பிடப்படுகின்றது, யாக்கோபு இயேசுவுக்காக தன் உயிரை ஈந்தார் என்று. சந்தியாகப்பர் என்ற வார்த்தையை நாம் கேட்டிருப்போம். ஆனால் அவரை நாம் சற்று தள்ளியே வைத்திருப்போம். இயேசுனுடைய சீடர்கள் ஒருவர் சந்தியாகப்பர் என்பதை நம்ம பலரும் அறிந்திருக்க மாட்டோம். ஏதோ புனிதர்கள் ஒருவர் என்று நாம் நினைத்திருப்போம். கிறிஸ்து பிறப்பிற்கு பிறகு நாற்பத்தி நான்காம் ஆண்டிலே, அதாவது கிறிஸ்து இறந்த பிறகு பதினோரு ஆண்டுகளிலே மறைசாட்சியாக மரித்த அவருடைய உடல் இந்த இடத்திலே அடக்கம் செய்யப்பட்டிருக்கின்றது என்றால் அந்த நேரத்திலேயே கிறிஸ்துவை அறிந்தவர்கள் இந்த பகுதியிலே இருந்திருக்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, இந்த பழம்பெரும் நகரிலே இந்த மாபெரும் மறைசாட்சியாக மரித்த சந்தியாகப்பர் அடக்கம் செய்யப்பட்ட இந்த மண்ணிலே இந்த திருப்பலியை ஒப்புக் கொடுக்கின்ற பொழுது நாம் ஒவ்வொருடைய உள்ளத்திலும் நாம் ஒரு உறுதிப்பாட்டை எடுக்க வேண்டும். அவர்கள் முன்பாக ஒருவர் இடப்பக்கம் வலப்பக்கம் அமர்வதற்காக ஆசைப்பட்டிருக்கலாம். கிறிஸ்துவை அறியாத, முழுமையாக தெரிந்து கொள்ளாத பொழுது ஒரு சுயநலத்தோடு இருந்திருக்கலாம். ஆனால் இயேசுவை பற்றி அறிந்த பிறகு, குறிப்பாக இயேசு நமக்காக மரித்தார், இறந்தார், விண்ணிற்கு எடுத்து சென்றிருக்கின்றார், நம்மை எடுத்துக்கொள்வார் என்ற நம்பிக்கை பெற்ற பிறகு சுயநலம் மறைந்தே போய்விட்டது. முழுமையாக அவருக்காக நான் வாழ்வேன் என்று தன் உயிரை அவர் கொடுத்தார். அதுபோன்றுதான் இயேசுவை பற்றி அறியாத பொழுது சிறு சிறு துன்பங்கள் நமக்கு பெரும் வேதனையாக இருக்கலாம். ஆனால் இயேசு யார் என்பதை அறிந்த பிறகு நம்முடைய வாழ்விலே வரக்கூடிய இந்த இரண்டாம் வாசகத்தில் நாம் வாசிக்க கேட்ட பொழுது கேட்டதை போன்று சாவுக்கு கூட நாம் அஞ்ச வேண்டிய தேவை கிடையாது. காரணம், சாவு ஒரு அடுத்த ஒரு படிதான், இறைவனை நெருங்கி செல்வதற்கான அடுத்த ஒரு படி என்பதை நாம் நினைந்து அதனை ஏற்றுக்கொள்ள அத்தகைய ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்க வேண்டும். எனவே இந்த நம்பிக்கையில்தான் ஒவ்வொரு குழந்தையும் திருவருட்சாதனங்களை பெறுகின்றது. கவின், மற்ற பிள்ளைகள் இங்கு வாருங்கள். தூய ஆவியாரனுடைய பாடல் பாடப்படுகின்ற நேரத்திலே மேலே வாங்க, மேலே வாங்க.
மேலே மேலே.
கவின் நடுவில் நில்லு, நடுவில் நில்லு. பிள்ளைகளுக்காக ஆவி ஆவியானவருடைய ஆற்றலை நாம் இறைஞ்சி மன்றாடுவோம்.
ஓ பரிசுத்த ஆவியே, என் ஆன்மாவின் ஆன்மாவே, உம்மை ஆராதனை செய்கின்றேன். இறைவா, ஆராதனை செய்கின்றேன். ஓ பரிசுத்த ஆவியே, என் ஆன்மாவின் ஆன்மாவே, உம்மை ஆராதனை செய்கின்றேன்.
இறைவா ஆராதனை செய்கின்றேன்.
ஸோ ஹாய் எவ்ரி ஒன், நான் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போது வந்து எங்கே இருக்கோம் அப்படின்னா நம்ம வந்து இப்போது சந்தியாப்பர் கோயிலில் எங்களுடைய தமிழ் மாஸ் முடிச்சுட்டு நாங்கள் அப்படியே வெளியே வந்துட்டுருக்கோம்.
என் அம்மா எங்கடா? ஆ சரி வரட்டும், வெயிட் பண்ணப்போ. மூணு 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 ஆறு போவேணா இருங்க. எல்லாரும் ஒன்றா போவோம். சரிலாம் போங்க, நீ முன்னாடி கோயிலில் தானே இருப்பீங்க. சரி போங்க, நீங்கள் முன்னாடி போங்க.
ஸோ வெளியே வந்துட்டு அப்படியே நம்ம வந்து சந்தியாப்பர் பெசிலிக்கா பக்கத்தில் இருக்குது.
சரி போங்க. ஆ போங்க.
ஸோ அந்த பெசிலிக்காவில் நாங்கள் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். இப்போ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா லொக்கேஷன் கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. ஸோ தான் எப்படி போகிறதுன்னு நாங்கள் தெரில. நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். பாருங்கள், இந்த ஒரு டாக்ஸி உள்ள போலீஸ் எல்லாம் இருந்தாங்க. நீங்கள் பார்த்தீங்க இல்லையா? ஸோ தான் பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட். இது எங்கே போகிறீங்க? ஸோ எங்கள் அப்பா வந்து கூப்பிட்டுருக்குறாங்க. ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா ஓடி போகணும்.
கொண்டா, நான் சொல்கிறேன்.
எங்கே போகணும் சொல்லுங்க.
சந்தியாகப்பர் சர்ச்சுக்கு அம்மா வரணும்ல.
அப்போ அங்கே தானே போகிறோம் நீங்கள்.
அம்மா அம்மா சரி மூணு. அங்கே எத்தனை பேர் போகிறாங்க?
ஸோ எங்கள் அம்மாக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
மூணு பேர் போகிறாங்களா? மூணு நாலு மூணு ஏழு எட்டு ஒம்பது. வா,
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா சந்தியாப்பர் பெசிலிக் கோயில்.
இப்போ நம்ம எங்கே போகிறோம்? ம் ம்
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா மத்தியானம், அதாவது இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி.
போகலாமா? நம்ம இங்கே ஒரு ஃபோட்டோ எடுக்கலாமா? நாலு பேரும் போகலாமா? ஒரு மணி நேரம் இங்கே ஸ்ட்ரீட்லாம் கிடைக்காது ப்ரோ.
ஸோ ஃபைவ் ஃபிஃப்டியில் பார்த்தீங்கன்னா இங்கே பயங்கரமாக குளிருதுன்னு சொல்ல முடியாது.
இதெல்லாம் வெரி ஓல்டஸ்ட் சிட்டி. சரி ஓகே, என்னை மட்டும் ஒரு ஃபோட்டோ எடுக்க. சரி அங்கே நின்று போய் நீ மட்டும் நின்று நானும் ஆட்டோ வரோம்.
நீங்கள் வந்து ஊட்டிக்காரங்க இல்லை கொடைக்கானல் அப்படின்னா உங்களுக்கு குளிருது, லைட்டாக தான் ஒரு மாதிரி குளிருது.
ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக குளிருது.
ஓகே,
ம் இதான் எங்கள் அம்மா பாருங்கள், அவன் ஊட்டிக்காரினால ஜாக்கெட்டெல்லாம் போ லைட்டாக போட்டுக்கிட்டு ஷாலு மட்டும் போட்டு வராங்க. இங்கே நான் வந்து குளிரில் நடுங்கிட்டு இருக்கேன்.
ஸ்பீடை பாரு, டிங் டாங் டிங் டாங். நைன்டீன் எயிட்டி எயிட் என்னோட பர்த் இயர்.
ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எங்கள் அப்பா, அண்ணன், தாத்தா, மச்சிக்கெல்லாம் நாங்கள் பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்.
மரம் பாருங்க, மரம் பார்த்துருக்கீங்களா?
இப்போ எல்லோரும் வந்துட்டாங்க. ஸோ நாங்கள் வந்து இப்போ போகலாம். இப்போ நம்ம சந்தியாப்பர் பெசிலிக்காக்கு தான் போயிட்டுருக்கோம். ஸோ சந்தியாப்பர் பெசிலிக்காவில் போகிற வழியில் நாங்கள் என்ன பார்த்தோம் அப்படி என்றால், நாங்கள் இது வந்து ஒரு காய் மாதிரி வச்சுருந்தாங்க, என்னன்னு தெரில. அப்புறமா இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அழகாக பூ பூவாக இருந்துச்சு. எனக்கு பறிக்க மனசு வரல. ஏன்னா என் கையில் இருக்கிறத விட அட்லீஸ்ட் அந்த செடியிலேயாச்சும் இருந்தால் ஒரு ஃபோட்டோ மற்ற யாராவது ஃபோட்டோ எடுத்துகிட்டு போவாங்க. வா டாகி. ஸோ இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான நாய் இருக்கும். பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பெட்ஸ் வச்சுருப்பாங்க இந்த ஊரில். இந்த ஊர் கிடையாது, யூரோப்பியன் கண்ட்ரிஸ் ஃபுல்லாகவே உங்கள் ஃபுல்லான எல்லாருமே எல்லார் கையிலையுமே நீங்கள் வந்து ஒரு நாய் நாயோட பார்க்கலாம், இல்லைன்னா ஒரு பூனையோட பார்க்கலாம். பூனை வந்து ரொம்ப ரேராக தான் இருக்கும். ஆனால் நான் பூனை பார்த்ததில்ல யார் கையிலையும். ஆனால் அடிக்கடி டிசைன் டிசைனாக நாக டாக் வரும் பாருங்க, ஒரு ஒரு ப்ரீடில் இருக்கும். அதெல்லாம் வந்து நாங்கள் ஹஸ்கி கூட பார்த்தோம். எனக்கு பிடிச்ச ப்ரீடு ஹஸ்கி, சைப்ரேரியன் ஹஸ்கி. அந்த ஹஸ்கி கூட பார்த்தோம் நாங்கள். அப்புறமா எங்கள் அம்மாவுக்கு பிடிச்ச ப்ரீடு கூட நாங்கள் பார்த்தோம். அது வந்து கோல்டன் ரெட்ரைவர். ஸோ போயிடுற வழியில் இங்கே பாருங்கள், பிங்க் கலரில் அழகு இருக்குது பாருங்கள் பூ. நம்ம ஊரில் எந்த ஊரில் இந்த ஊர்லேயும் நுங்கு இருக்குது பார்த்தீங்களா?
அந்த
நுங்கு மரம் இங்கேயும் இருக்குது பார்த்தீங்களா? அந்த நுங்கு மரமாக என்ன மரம்னு தெரில. ஆனால் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் அந்த மரத்தை. ஐயோ ஆடுது கேமரா.
ஸோ பார்த்தீங்கன்னா நாங்கள் அப்படியே வந்துக்கிட்டு இருக்கோம். ஒரே கடை கடையாக இருக்குது. ஸோ கடையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன வேணாலும் ஷாப்பிங்ஸ் பண்ணலாம். அது அதாவது அங்கே உள்ளே இருக்கிறது மட்டும்தான் ஷாப்பிங் பண்ண முடியும். ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா ஜுவல்ஸு எல்லாமே இருக்குது, எல்லாமே அருமையாக இருக்குது. அதுக்கப்புறமா என்ட்ரன்ஸ் பண்ணிட்டோம். சந்தியாகப்பர் கோயில் பெசிலிக்கா. நாங்கள் சைட் கேட்டில் தான் வந்திருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா இங்கே ரொம்ப சைலண்ட்டாக பேசணும். ஸோ அதனால தான் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு இருக்கோம். ஸோ ஓகே பாய். இங்கே கேமராலாம் இருக்கா அப்படின்னு பார்த்துட்ருக்காங்க. நான் அப்புறம் பார்க்குறேன்.
இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது சந்தியாகப்பர் சர்ச், Santiago de Compostela அப்படின்னு Spain இல் சொல்கிறாங்க. இதில் என்ன இருக்குதுன்னா யாகப்பரோட கல்லறை, அதாவது செயின்ட் ஜேம்ஸோட கல்லறை இங்கே இருக்குது. அதை தான் இப்போ பார்க்க போகிறீங்க. இதுதான் அந்த பிரம்மாண்டமான சர்ச்சு. தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் இந்த சர்ச்சை கட்டியிருக்கிறாங்க. அவ்வளோ பெரிய அன்இமேஜினபிள் கட்டடக்கலையெல்லாம் இதை பார்க்கலாம். இதுக்குள்ளேயும் பயங்கர பிரம்மாண்டமாக இருக்குது. அதுக்குள்ளே தான் அவரோட கல்லறை. இது எல்லாமே பீடமாக இருக்குது. அதுதான் அந்த இடத்தோட சிறப்பு.